காந்தி கண்ணாடி திரைப்படத்திற்கு பயங்கரமான வரவேற்பு கிடைத்துள்ளது. சமூக ஊடகங்கள் மூலம் எல்லா திரையரங்கங்களும் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. யாரும் எதிர்பார்க்கலை. ஆனால் ஒரு விஷயம் இப்போ பரவலாக வந்துக்கிட்டு இருக்கு. எந்த திரையரங்கத்தில் காந்தி கண்ணாடி படம் ஓடுதுன்னு தெரியலை. ஏன்னா லோக்கலில் வந்து போஸ்டரு இதை வச்சு தான், கட் அவுட்டு இதை வச்சு தான் நம்ம தெரிஞ்சுக்கிட முடியும். இப்போ ரஜினி படம், சிவகார்த்திகேயன் படம்னா அந்த ரசிகர்கள் வந்து கட் அவுட் வைக்கிறாங்க. ஆனால் தம்பி பாலாக்கு அந்த மாதிரி செய்யலை. அதான் போஸ்டர் ஒட்டலாம்ல, அதுவும் அவ்வளோவா காணும். அப்போ பாலா வந்து, அதாவது எல்லாருமே திரைப்படத்துக்கு வந்து தான் ரசிகர்களை சம்பாதிச்சு பேரும் புகழும் அடைவாங்க. ஆனால் தம்பி பாலா அப்படியே ஆப்போசிட்டு. இவர் ஏற்கனவே ரசிகர்களை சம்பாதிச்சிட்டாரு. அதாவது அரசு பேருந்தே போக முடியாத கிராமங்களுக்கு, மலைவாழ் கிராமங்களுக்கு ஆம்புலன்ஸுகளை வாங்கி கொடுத்துருக்குறாருங்க. அவசரம் எமர்ஜென்சின்னா அந்த ஆம்புலன்ஸில் அவங்க வரலாம். அதே மாதிரி ஊனமுற்றவங்களுக்கு 3 சக்கர வாகனம், மழை நேரங்களில் வெளியே வர முடியாத ஏழைகளுக்கு உணவு, உடை, பணம், இப்படி தன்னால் இயன்ற அனைத்து உதவிகளையும் செஞ்சு இன்றைக்கி ஒரு இலவச மருத்துவமனையை கட்டி கொடுக்குற அளவுக்கு வளர்ந்துருக்கா அப்படி. ஆனால் இது சினிமாவில் மொதல் படம் தான். எல்லாருமே 100 படம் நடித்து, 200 படம் நடித்து, 1000 கோடிகளை சம்பாதிச்சு செய்யக்கூடியதை இந்த தம்பி சினிமாவுக்கு வராமலே எல்லாம் ஆரம்பித்து செஞ்சு ரசிகர்களை சம்பாதிச்சிட்டாரு. இப்போ சினிமாவுக்கு வந்திருக்காரு. பொதுவாக அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா போஸ்டரை ஒரு வண்டி இதில் ஒட்டி தெரு தெருவாக அந்த வண்டியை தள்ளிக்கிட்டே போவாங்க. அதில் தோரணங்கள்லாம் கட்டி பின்னாடி 2 பேர் கொட்டடிச்சுக்கிட்டே போவாங்க. இப்படி தான் அந்த காலத்து விளம்பரம். இப்படி இருந்த விளம்பரம் மருவி சுவர் விளம்பரமாக மாறிச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆன்லைன் எல்லாமே கையில் வந்துக்கிட்டு கையில் இருக்குது, எங்கே எங்கே என்ன நடக்குதுன்னு. ஆகையால் தம்பி பாலா வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நாங்கள் இருக்கிறோம். இந்தா என் சேனலில் உங்களுக்கான போஸ்டர் போட்டாச்சு. அருமையாக போய்கிட்டு இருக்கு தம்பி படம். எல்லாரும் பார்த்துட்டு கண் கலங்குறாங்க, இது மாதிரி கதையை பார்க்கலையேன்னு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் அந்த பெரியவராக நடிச்சிருக்கிறாரு, அருமையாக நடிச்சிருக்கிறாரு. கணவன் மனைவினா இப்படி தாங்க இருக்கணும், இந்த அன்பை நம்ம பகிர்ந்துக்கிடாமல் விட்டுட்டோமேன்னு கவலைப்படுற அளவுக்கு ஒவ்வொரு கப்பலும் மனசுக்குள்ளே யோசித்து, ஐயோ நம்ம இதை நம்ம பொண்டாட்டிகிட்ட சொல்லாமல் விட்டுட்டோமே, நீ செஞ்ச சமையல் நல்லா இருக்குன்னு நான் சொல்லாமல் விட்டுட்டேனே, நீ கட்டியிருக்க சேலை நல்லா இருக்குன்னு சொல்லாமல் விட்டுட்டேனே, நீ வச்சிருக்க பூ நல்லா இருக்குன்னு சொல்லாமல் விட்டுட்டேனே அப்படின்னு ஏங்குறாங்க. இந்த சினிமா பார்க்கும்போது ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க மனசுக்குள்ளே அழுகுறாங்க. படம் முடிஞ்சு வெளியே வர்றப்ப நம்ம யூடியூபர்ஸு கேள்வி கேட்கும்போது கண்ணீராக விட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த அளவுக்கு சென்டிமெண்ட்டாக இது மக்களோட மனசை கவர்ந்துருக்குது இந்த படம். உங்களுக்கான போஸ்டரு தான் இந்த போட்டிருக்கிறேன். இந்த படம் 5ஆம் தேதி வந்துச்சு. எந்தெந்த ஊரில் எங்கே ஓடுதுன்னு ஆட்டோமேட்டிக்காக இன்னுமே தெரிஞ்சிடும். இதில் இன்னுமே நம்மளோட வியூவர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க அவங்க எந்த ஊர், அவங்க எந்த சினிமா தேட்டரில் இந்த படம் பார்த்தாங்க அப்படிங்கிறத கமெண்டில் போடுவாங்க. அப்படி பார்க்கும்போது அனைவருக்கும் போய் சேர்ந்துரும் இந்த செய்தி. கவலையே பட வேண்டாம், படம் 100 நாளை தாண்டி ஓடும். ஒருவனுக்கு முதல் படமே வெற்றி படம். அது நடிகர் திலகம் சிவாஜிக்கு அமைஞ்சது. அவர் நடித்த முதல் பராசக்தி திரைப்படம் வெற்றி படமாக அமைஞ்சது. அதே மாதிரி நீ உன்னோட நல்ல குணத்துக்கு இந்த படம் நிச்சயம் ஒரு 100 நாளை அடித்து தட்டி தூக்க போகிற படம் தான். போஸ்டர் நம்ம போஸ்டரே போதும். அடுத்த உனக்கு வர்ற படத்துக்கு கட் அவுட் அடித்து வைப்பாங்க 50 அடிக்கு, பார்த்துக்கலாம். ஆகையால் நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். அதுக்கு இந்த ஊர் உலகமே சப்போர்ட்டாக நிற்கும் அப்படிங்கிறது உன் மூலமாக நிரூபணமாக இருக்குது. அதாவது இந்த மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினச்சி உள்ளே வந்திருக்கிற, ஆகையால் நீ பெரிய ஆளாக வருவையா. ஏன்னா நீ சம்பாதிக்கிறதெல்லாம் அந்த மக்களுக்கு தான் வேற சொன்ன. நீ பேசும்போது நான் கேட்டேன், நான் சுகி ஓட்டினாலும் அதில் வர்ற வருமானத்தை அந்த மக்களுக்கு தான் கொடுப்பேன்னு நீ சொன்ன. அந்த உன்னோட வார்த்தை உன் முகத்தில் உண்மையை பார்த்தேன். ஆகையால் நீ கவலையே படாத, வெற்றி நம்ம பக்கம்தான். தொடர்ந்து நீ நடிச்சுக்கிட்டே இரு, உனக்கான வாய்ப்பு உன்னை தேடி வரும். படம் சூப்பர், சென்டிமெண்ட்டாக நெஞ்சை டச் பண்ணியிருக்கிற. 18 வயசுலேருந்து 60 வயசு மனுஷன் வரைக்கும் இதை ரசிக்கிறான். இதுதான் என் படம். இதை விட்டுட்டு எதேதோ படத்தை போய் நம்ம பார்த்து காசை வீணாக்கிறதுக்கு இந்த தம்பியோட காந்தி கண்ணாடி அருமையாக இருக்குது. தேட்டருக்கு போங்க, சந்தோஷமாக கொண்டாடுங்க 2.5 மணி நேரத்தை. எந்த ஒரு அதாவது கொலை பண்ணுற முயற்சி மனசில் வராது, ஏமாற்றணுங்கிற முயற்சி மனசில் வராது. படம் முழுக்க சென்டிமெண்ட்டு, இதயத்துக்கும் கண்ணுக்கும் தான் கனெக்ஷனு. இந்த ரெண்டும் சேர்ந்து தான் அப்படியே கண்ணீராக வெளியே வந்து உங்கள் மனசில் பதிய வைக்கக்கூடிய படம். குடும்பமே கொண்டாடக்கூடிய படம். கணவன் மனைவியாக போங்க, அப்பா அம்மாவாக போங்க, காதலன் காதலியாக போங்க, போய் படத்தை கொண்டாடுங்க. சூப்பர் ஹிட்டு காந்தி கண்ணாடி.